அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிற நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். இது இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இதோட இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன், இந்த ராசிக்கு அதிபதி குரு, அதாவது மீன ராசி. இந்த ராசிக்கு அதிபதி குரு. இந்த நட்சத்திரம் உடலில் வந்து கால்களை வந்து ஆளுமை செய்கிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி புதன் அப்படின்றதுனால பொதுவாக ரேவதி நட்சத்திரக்காரங்கள் எல்லாருமே எதையும் ஈஸியாக எடை போடக்கூடியவங்களா இருப்பாங்க. கணிதம் இவங்களுக்கு நல்லா வரும், எதையும் கணக்கு பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஏன்னா அந்த குரு, அது அதுக்கப்புறம் புதன். பொதுவாக அந்த ரேவதி நட்சத்திரங்களை பல பேர் வந்து ஜோதிடம், ஜாதகம், வா வான வானில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, தொழில் செய்கிறவங்க, கான்ட்ராக்டர்ஸு, அது மாதிரி பிஸ்னஸில் வந்து ஏஜென்சிஸு, அது மாதிரி கமிஷன் வாங்கி செய்கிறவங்க, கன்சல்டன்ஸு, இவங்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். பொதுவாக இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து எதையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நம்மளை பார்த்து மற்றவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு செய்கிறவங்களா இருப்பாங்க. கடவுள் மேலே பக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி நல்ல புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த முதலீடும் இல்லாமல் இருந்தாலும் இவங்க வந்து அதை கன்சல்டன்ட் மாதிரி தான் சொன்னேன் நான், கன்சல்டன்ட் மாதிரி ஆரம்பித்து இவங்க பெரிய ஆளாக வந்துடுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இவங்க பேச்சிலேயே வந்து அவங்கள அவங்கள வந்து கவர்ந்துருவாங்க. நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. எல்லாரோட எண்ண ஓட்டங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இயற்கை இயல்பிலேயே அவங்க புத்திசாலி அப்படின்னு சொன்னேன். அதனால் எல்லாரோட எண்ண ஓட்டங்களையும் தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கிறவங்களா இருப்பாங்க. குடும்பம்னா இவங்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா அழகான தோற்றமாக இருக்கும். எல்லாரையும் எல்லாரோட சொந்தக்காரங்க எல்லார்ட்டையும் நல்லா பழகுவாங்க. குழந்தைங்க மனைவி மேலே அன்போட அக்கறையோடு இருப்பாங்க. அவங்க வந்து இவங்க சொல்கிறபடி தான் கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய மனம் வந்து அப்படி நல்ல தெளிவான நீரோட எப்படி இருக்குது அது மாதிரி இவங்களை பற்றி ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சவங்களாக இருப்பாங்க. நல்ல இலகிய மனம் இருக்கிறதுனால பல பேருக்கு இவங்க உதவி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொருளாதார நிலையும் வந்து பொதுவாக அவங்க இவங்க வந்து குரு அதிபதி புதன் அப்படின்றதுனால காசு பணம் சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால் பொருளாதார நிலை நல்லா இருக்கிறனால குடும்பம் வந்து நல்ல மகிழ்ச்சிகரமாகவே இருக்கும். சின்ன சின்ன ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனே இவங்க வந்து மனம் தளர்ந்துருவாங்க. என் உடம்புக்கு அப்படி ஆயிடுச்சோ, அப்படி ஆயிடுச்சோ, அது ஆயிடுச்சோ, அது ஆயிடுச்சோன்னு பயப்படுறவங்களா இருப்பாங்க. ஆனால் சின்ன சின்ன உடம்பு தொந்தரவு வந்தால் கூட உடனே ஐயோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் நினைக்க வேண்டியதில்லை. இவங்க சாதாரணமாகவே அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டா போதும், எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இவங்க வந்து தொழில்னு பார்த்தா முதலீடே இல்லாமல், அதான் கன்சல்டன்ட்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆடிட்டர், கன்சல்டன்ட்ஸ், இதெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்கள பார்க்க முடியும். கணிதம் ரொம்ப நல்லா வரும், கான்ட்ராக்டர்ஸாக இருப்பாங்க. அது மாதிரி வந்து சுய தொழில் செய்கிறவங்க நிறையா பேர் இந்த நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அது மாதிரி ஏஜென்சிஸ் அது பண்ணுறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. இவங்கள ஒரு சில பேர் அரசியலில் இருக்கிறதுக்கும் வாக்கு பயங்கர வாய்ப்பு உண்டு. அதில் வந்து பெரிய அமைச்சர் பதவி மட்டும் இல்லை, அமைச்சருக்கு வந்து உதவியாக இருக்கக்கூடிய உதவியாளர்கள் பல பேர் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறத பார்க்க முடியும். கோவிலில் வந்து அறங்காவலர்களாகவும் இருப்பாங்க. சமுதாயத்தில் நல்ல பேர் புகழ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் அடைவாங்க. இவங்க இவங்களோட லைஃப் பார்த்திங்கன்னா பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் ஆகி இவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. எப்படி இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் வந்து இவங்க ஜொலிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை பெற்ற பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்க வரக்கூடிய நோயினா சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வரும், நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரும், நரம்பு தளர்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, கல்லீரல் பாதிப்புகள் ஏற்படும். பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்க வந்து குடிப்பழக்கத்தை வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து அதுலேருந்து மீண்டு வர்றது கஷ்டம். அதனால் வந்து குடிப்பழக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. முதல்ல இந்த நட்சத்திரத்தோடைய அதிபதி புதன்றதுனால இவங்க பிறக்கும் பொழுதே வந்து புதன் திசை தான் நடக்கும். புதன் வந்து இந்த இவங்களுடைய ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி. அதனால பொதுவாக இவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப நல்ல வாழ்க்கை. நாலாம் வீட்டு அதிபதினா பிறக்கும் போதே இவங்க வீட்டில் வந்து வீடெல்லாம் சொந்த வீடு இருக்க வாய்ப்பு உண்டு, வாகனங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. அதனால அது மாதிரிலாம் வீட்டில் தான் இவங்க பிறப்பாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை கேது தசை. அது கொஞ்சம் கஷ்டங்களை, ஒரு சில சிக்கல்களை, ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும், அலைச்சல்களை, இடமாற்றங்கள் எல்லாம் கொடுக்கும், அவங்களுடைய ஜாதகப்படி கொடுக்கும். அந்த மாதிரி காலகட்டங்களில் இவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்பட நேரிடும். அதுக்கு அடுத்து வரக்கூடியது சுக்கிர தசை. இந்த சுக்கிர தசை வந்து இருபது வருஷம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் அஞ்சு வருஷம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க லைஃப் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுடைய பேர் புகழ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய தசை, அதில் ஒரு சில கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தசை, அதில் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சந்திர திசையில் ஒரு சில பேருக்கு நல் ப நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து அதில் கொஞ்சம் கஷ்டப்படுறது, மன சங்கடப்படக்கூடிய காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை தான் இவங்க வாழ்க்கையிலேயே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு தசை. ஏழு வருஷம் செவ்வாய் தசை வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இடம் வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க, அது பல இடங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
பொதுவாக அந்த கேது தசை வரும்போதெல்லாம் நரம்பு தளர்ச்சி, மனக்குழப்பம்லாம் ஏற்படும். அதான் செவ்வாய் தசை வரும்போது பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு தசை வந்து பொதுவாக வந்து இந்த மீன ராசிக்காரங்களுக்கு மாரக தசையாக இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய விருட்சம்னா இலுப்பை மரம். பொதுவாக வந்து இவங்க இலுப்பை எண்ணெய் இலுப்பை ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்க்கையில், ஒன்றும் பண்ண முடியலன்னா இலுப்பை எண்ணெய் விளக்கு வந்து ஒரு அகல் வாங்கி கிழக்கில் ஒரு திரி, மேற்கில் வடக்கில் ஒரு திரி, கிழக்கில் ஒரு திரி, வடக்கில் ஒரு திரி போட்டு நாற்பத்தெட்டு நாள் அவங்க வீட்டில் ஏற்றுனாங்கன்னா ரொம்ப நல்லது. பொதுவாக வீட்டில் வந்து இலுப்பை எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது. ஆனால் பரிகாரத்துக்காக நம்ம ஏற்றலாம். நாற்பத்தெட்டு நாள் மட்டும் நம்ம ஏற்றினோம்னா நல்லது. அதுவும் மாலை வேளைகளை ஏற்றினா நல்லது. கோயில்களுக்கு இழுப்பெண்ணெய் வாங்கி கொடுக்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த ரேவதி நட்சத்திரத்தை எல்லா விதமான நல்ல காரியங்கள் பண்ணலாம். மஞ்சள் நீராட்டு விழா நடத்தலாம், திருமணம் பண்ணலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், அது மாதிரி குழந்தைக்கு பேர் வைக்கலாம், தொட்டில் இருக்கலாம், புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம், போர் போடலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், புதிய வேலைக்கு சேரலாம், நல்ல சுப காரியங்கள் பல காரியங்கள் இந்த நட்சத்திரத்தில் பண்ணலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து வழிபட வேண்டிய ஆலயங்கள்னு பார்த்தோம்னா திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி அவரை வணங்கினா, அந்த நட்சத்திரக்காரங்க வணங்கினா ரொம்ப அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க ஒரு முறையேனும் நீங்கள் திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமியை வந்து வணங்கிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இலுப்பைப்பட்டு அப்படின்னு சொல்லி இங்கே இருக்குது. நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறைக்கு மேற்கில் பதிமூணு கிலோமீட்டரில் மணல்மேடுன்ற இடத்துல நீலகண்டேஸ்வரர் அமுதவல்லி அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் போய் வணங்குறது ரொம்ப நல்ல ப பலன் கொடுக்கும். அது இரும்பை மாகாணம் திண்டிவனத்துலேருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கடுவெளி சித்தர் வந்து தவம் புரிந்த ஸ்தலம். அந்த கோயிலில் போய் வணங்குறது உங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். பூஷணம் பரமம் வந்தே ரேவதீசம் சமிருத்யவே வராபயோத்பயகரம் ரத்ன சிம்ஹாசனேத்திதம் அப்படின்ற இந்த மந்திரத்தை ரேவதி நட்சத்திரக்காரங்க சொல்கிறது மிக நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த நட்சத்திரம் பொருந்தாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம் இந்த நட்சத்திரங்கள் பொருந்தாது. மற்ற நட்சத்திரங்களை வந்து நீங்கள் ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செஞ்சுக்கலாம். அந்த ரேவதி நட்சத்திரக்காரங்கள் எல்லாருக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.